Hi hello. So இப்போ நம்ம பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாவது படித்த எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரியான ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா டென்த்து ஃபெயில் ஆனவங்க கூட இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம எல்லா ஊர்லேயுமே பார்த்திங்கன்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கும். இந்த சுகாதார நிலையங்கள் இல்லாத கிராமமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கிராமங்கள்லையுமே இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த சுகாதார நிலையங்களில் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுடைய சொந்த ஊர்லேயே நம்ம ஒர்க் பண்ணலாம். முப்பத்தி எட்டு மாவட்ட வாரியாக இருக்கிற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எதுவுமே தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி வரக்கூடிய கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போஸ்டிங்ஸ் கால்ஃபர் பண்ணும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போது இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். என்னென்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக மூணு கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ மொதல் ரெண்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு மருத்துவ அலுவலர் லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு போஸ்டிங்குமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். மூணாவதாக பாருங்கள், பல்நோக்கு பணியாளர், அதாவது மல்டிபர்பஸ் ஒர்க்கர் கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பாருங்கள், எட்டாவது பாஸ் ஆனவங்க அப்படி இல்லைன்னா பத்தாவது ஃபெயில் ஆனவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஆறு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வந்த நோட்டிஃபிகேஷன். இதே மாதிரி எல்லா மாவட்டத்துக்குமே இப்போ தான் பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் கால்ஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம சேலம், திருப்பத்தூர் இந்த மாதிரி நிறைய மாவட்டத்துக்கு வீடியோ போட்டிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. எங்கெங்கே அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கோணாப்பட்டு, வடகாடு, மரமடக்கி, கொடும்பாளூர், சிங்கவனம் மற்றும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் விராலிமலையில் இருக்கிற ஜிஹெச். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பாருங்கள், எல்லாமே கிராமப்புறங்களில் இருக்கிற வேகன்சி தான். சேலரி எவ்வளோ ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேஜஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து ஒரு லோவர் கேட்டகரியில், அதாவது ஒரு அசிஸ்டன்ட் கேட்டகரியில் உள்ள ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான். அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பார்த்திங்கன்னா நம்ம ஸோ அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது, அங்கே இருக்கிற அந்த மெடிக்கல் ஆஃபீஸருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு பேசிக்கான ஒர்க்கு தான் இது. அதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென்த்து படித்தவங்க மட்டும் வரைக்குமே அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் டிகிரி டிப்ளமோலாம் படிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ண வேணாம். என்ன பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு லோவர் கேட்டகரி ஒர்க்கு தான். முக்கியமாக பார்த்தோன்னா விடோ கேட்டகரியில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணால் உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கிறதுல நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படி ப்ரோ நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இதுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு.
ஸோ நம்மளுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் கேட்டிருக்காங்க. பாருங்கள், first application for the post of அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மல்டி பர்பஸ் ஒர்க்கர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் நம்ம டிக் பண்ணணும். ஏன்னா நம்ம இதுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். இந்த மெடிக்கல் ஆஃபீஸருங்கிறது நம்ம கிடையாது, அதே மாதிரி டிஸ்பென்சரும் கிடையாது. இந்த மல்டி பர்பஸ் ஒர்க்கர் டிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பேர் கேட்டிருக்காங்க, தந்தை பேர் அல்லது கணவர் பேர் கேட்டிருக்காங்க, டேட் ஆஃப் பர்த்து, ஏஜு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், எயித்து பாஸ் பண்ணவங்க, அப்படி இல்லைன்னா டென்த்து ஃபெயிலு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆதார் நம்பரு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, தற்போதைய அட்ரஸ் கேட்டிருக்காங்க. ஸோ எழுதிக்கோங்க. பர்மனெண்ட் அட்ரஸ் ரெண்டுமே ஒன்று தான்னா ஒரே மாதிரி எழுதிக்கோங்க. முன் அனுபவம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இருந்தால் எழுதலாம், அப்படி இல்லைன்னா ஹைஃபன் போட்டுக்கோங்க. வேலிட் இமெயில் ஐடி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ இமெயில் ஐடி இல்லைன்னாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக இமெயில் ஐடி தருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரீயாகவே இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்தது நம்மளுடைய மொபைல் நம்பர். ஸோ இந்த இடத்துல டெக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க, சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன். ஆஃப்லைனில் நீங்கள் ஒரு வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த எல்லா வீடியோக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்ததான் நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இணைச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்மளுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்திங்கன்னா ரெண்டு கேட்டிருக்காங்க. ரெண்டும் பார்த்திங்கன்னா நம்ம அப்ளிகேஷனுக்குள்ளே வச்சு அனுப்பணும். அடுத்தது பிறந்த தேதிக்கான ஆதாரம். இதற்கு பதிலாக நம்ம வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைன்னா டென்த்து சர்டிஃபிகேட்டு, அப்படி இல்லைன்னா டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நம்ம அனுப்பலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சாதி சான்றிதழ் ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக அனுப்பணும். அடுத்தது பாருங்கள், இந்த எட்டு ஒன்பது. ஸோ முக்கியமான சர்டிஃபிகேட் என்ன அப்படின்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. நம்ம இந்து சமய அறநிலையத்துறை டிஎன்ஹெச்ஆர்சிக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு பார்த்திங்கன்னா இந்த ஜாபுக்குமே கேட்டிருக்காங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கான ஃபார்மேட்டு பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை டவுன்லோட் பண்ணி ஒரு கவர்மெண்ட் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட அட்டஸ்டேஷன் வாங்கி நம்ம கொடுக்கணும். யார் யார்கிட்டலாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட வாங்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குற பட்டதாரி ஆசிரியர்கள் அவங்கள்ட்ட வாங்கலாம். கவர்மெண்ட் காலேஜில் வேலை பார்க்குற ப்ரொஃபஸர்ஸு, அதே மாதிரி ஹெச்ஓடிஸ், அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பச்சை இங்கில் கையெழுத்து போடுவாங்க. அவங்கக்கிட்ட நம்ம அட்டஸ்டேஷன் வாங்கி கொடுக்கணும். அடுத்தது பார்த்தோன்னா நம்ம படித்த ஸ்கூல் காலேஜில் வாங்கின ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. ஸோ ரெண்டுமே நம்ம சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்னைக்கு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட்டு. பதினெட்டாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.